365வது தொலைக்காட்சியுடைய நடுநிலைமையாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு சென்றடைய வேண்டிய இந்த ஆட்சியுடைய திட்டங்களும் மத்தியிலும் மாநிலத்திலும் உள்ள திட்டங்களும் பொதுமக்களுக்கு எடுத்து சொல்கின்ற வகையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. புதுச்சேரி மாநிலத்தில் நிறைய சாதனைகள் இந்த அரசு செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த சாதனையெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறோம். நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற நேரத்தில் கூட இந்த அரசு நிறைய திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இப்போ கம்ப்யூட்டர் மயமாகிவிட்டது. அந்த நேரத்தில் கூட தொலைக்காட்சியை பொதுமக்கள் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நடுநிலைமையாக அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளை பொதுமக்களுக்கு தேவையானதை நம்முடைய அரசு திட்டம் மட்டும் இல்லாமல் போன தடவை ஆட்சியில் மத்திய அரசாங்கம் செய்த திட்டங்களும் புதுச்சேரி மாநிலம் செய்கின்ற திட்டங்களும் மக்களுக்கு சிறப்பாக எடுத்து சொல்லி மக்களுக்கு ஒரு நடுநிலைமான தொலைக்காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.